பனைமரம் பனைமரம்னு பெருசா சொல்றோமே, ஆனா பனைமரம் தாவர வகையை சேர்ந்துதான். ஒரு தாவரம் அடியிலேருந்து நுனி வரைக்கும் முழுசா பயன் தருது அப்படின்னா அது பனைமரம் மட்டும்தாங்க. சூரியன் எஃப்எம் 93.5 கேட்டுட்டு இருக்கீங்க. சிறப்பு வணக்கம் திருச்சி. நான் உங்க ஆர்ஜே கேசவ் தான் பேசிட்டு இருக்கேன். ஸோ பனைமரம் அழிவு நோக்கி போயிட்டு இருக்கு, அதை காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி பல சமூக ஆர்வலர்கள் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதை முன்னிட்டு தான் இன்னைக்கு நம்ம சிறப்பு வணக்கம் திருச்சியுமே டிராவல் ஆயிட்டு இருக்கு. நம்ம கூட சுற்றுச்சூழல் செயற்பாட்டாளர் rajavelu சார் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. வாங்க தொடர்ந்து பேசுவோம். சார், இந்த இயற்கைக்காக ஏதாவது செய்யணும், அதே மாதிரி பனை மரத்துக்காக குரல் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் உங்களுக்கு எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, அதை பத்தி சொல்லுங்களேன்.
இந்த இயற்கை மீது ஆர்வம் வந்து எனக்கு கல்லூரி படிக்கிற காலங்கள்லேருந்தே உண்டு. அந்த பனை மரத்துக்கு வந்து நம்ம அண்மையில் வந்து நம்மாழ்வாரோட புத்தகங்களை படிக்கும்போது அதில் ஒரு லைனை படித்தேன். வாக்கியம், கிணத்தை சுற்றி ஒரு 10 பனை மரங்கள் இருந்தால் அந்த கிணத்துல தண்ணீர் வற்றாது அப்படின்னு ஒரு வாக்கியத்தை ரொம்ப சொல்லியிருந்தாங்க. அது உணர்வுபூர்வமாக எல்லா பகுதியிலையுமே அது நடந்துகிட்டு இருக்குது. ஒரு போர்வெல்லை சுற்றி ஒரு பனை மரம் இருக்கிற இடத்துல அந்த போர் நல்லா தண்ணி சப்ளை பண்ணுது. அதுக்கு அந்த அளவுக்கு நிலத்தடி நீரை போய் அதில் இருக்கிறதுனால தான் பனை மரம் வந்து கல்லுக்கான மரம் இல்லை, நம் தமிழ் மண்ணுக்கான மரங்கிறத நம்மாழ்வார் புத்தகத்துலேருந்து நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் இந்த பனை மர 1 கோடி பனை விதை நடும் நெடும்பணியை மேற்கொண்டு நண்பர்கள் மூலமாகவும் பள்ளி மாணவர்கள் மூலமாகவும் தொடர்ச்சியாக பணிகளை மேற்கொண்டு வருகிறோம்.
ஓகே, இந்த 1 கோடி பனை விதை நடும் நெடும்பணியை ஸ்டார்ட் பண்ணது எப்போ, எந்தெந்த இடங்களெல்லாம் பனை விதைகளை விதைச்சிருக்காங்க, எவ்வளோ தூரத்துக்கு இதை கவர் பண்ணியிருக்காங்க, நெக்ஸ்ட் கேட்டு தெரிஞ்சுப்போம். தொடர்ந்து ஸ்டேட் உண்டாருங்க. இது சூரியன் எஃப்எம் 93.5. கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.